நான் என்ன சொல்றேன், பேசாம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போய் குளுக்குச்சிட்ட போட்டு பார்த்து யாரு பேர் விழுந்திருக்கோ அவங்க ஆடுங்க.
கொடூரமா. வா குலுக்கு பார்த்தா குலுக்கு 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 சீட்டு தர குலுக்கு குலுக்கு.
ஆமாங்க,
தலைவா தலைவாடா தலைவாடா.
என்னைக்காவது மாத்தி அடிக்க போறேன், அதோட உன்னை எரிச்சிருவேன்.
ஐயோ
அங்க குளுக்குற அளவுக்கு என்ன இருக்குது?
தாத்தா சீட்டு வச்சிருக்கேன்.
வச்சிருக்கியா?
கொஞ்சம் சீட்டு நீட்டி இருக்கு, நீ சுருட்டி. வாடா சோக்கர் வாடா வாடா ஒரு ரம்மி வாடா.
இங்க இரு மருதமணி, மருதம் இருக்காது மணி இருக்காது, அடுத்தபடியும் பாத்துக்க.
மணியை புடிங்கி வச்சுக்க.
மிஸ்டர் நல்லா முண்டை விழா கமிட்டி வர்றாங்க.
விழா கமிட்டி எதுக்கு வர்றாங்க?
உன்னைய உள்ள தூக்கிட்டு போறதுக்கு.
நான் கப்பலையும் பார்க்கவா? கப்பலையும் நீ பார்க்க முடியும். நானு
முண்டைக்கு டைலாக் மறந்து போச்சுன்னா
அண்ணே சொல்லிருங்கண்ணே.
இங்கே நகைச்சுவை நடிகராக நடத்திக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அண்ணன் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு நாடகத்தை நடத்தக்கூடிய நாகம்மாள் கோயில் பூசாரி குடும்பத்தார் சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்.
மருதமணி பயலுக கொடூரமா இப்ப ஒண்ணு அப்ப ஒண்ணு.
தலைவா இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
அதானே இன்னாருக்கு நீ எப்படி கேட்காம இருந்தியோ? நீ உனக்கு கேட்கல இல்ல உன் மனசு ஆறாது, அவங்களுக்கு மனசு ஆறாது. இத சொல்லலைன்னா எனக்கு தூக்கம் வராது. கேளு.
இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா? இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
போய் தண்ணி குடிச்சிட்டு வர்றேன்.
பொன்னாடை போத்து கௌரவப்படுத்திய மறக்க முடியாத குட்லாடம்பட்டி கிராமத்தார்களுக்கும் வெளியூரிலிருந்து வருகை தந்த அண்ணன் தம்பி அத்தனை பேருக்கும் எங்களை இந்த நாடகத்தை வர வைத்து இந்த நாகம்மாளுடைய அருள்பட செய்ய காரணமாக இருந்த நாகம்மா கோயில் பூஜாரி குடும்பத்தார்கள் அத்தனை பேருக்கும் மருதங்குடி மருதமணி நகைச்சுவை நடிகர் சார்பாக நன்றி என்று சொல்லடா எத்துப்பொல்லும் உண்டு.
அதே சொல்லி முடிச்சிட்டியா? இப்பதானே சொன்னேன் அண்ணன் தம்பி நாங்க ராமலட்சுமணன் என்ன நான் சொன்னா நீ சொன்னா. இப்ப காசை மட்டும் நீ வச்சிருந்தானா நான் வச்சிருந்தா நன்றி. நான் எனக்கு போடுறது நீ சொல்லிட்டா நன்றி. என்னப்பா போங்க பூசாரி, யாருக்கு போறீங்க? அதானே நீ பூசாரியா இருந்தாலும் பொம்பளை பிள்ளைய போடணும்.
ஐயா
டான்ஸாக நடத்திக் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்களுக்கு நாகம்மா கோயில் பூஜாரி குடும்பத்தார் சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்.
எங்கள் இருவருக்கும்
ஐயா ஐயா.
ஏய், பல மேடையில் சொல்லியிருக்கேன், ஓரின சேர்க்கையில் ஈடுபடாதீங்கன்னு. ரெண்டு பேர்த்தையும் விளக்கமாத்த திருகிட்டு அடிப்பேன்.
இப்ப நீங்க கட்டி பிடிச்சாதான் தப்பு. ஏன்னா நீங்க ஆம்பளை, பொம்பளை பிள்ளைக்குள்ள பொம்பளை பிள்ளை ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஐயா ஆமா தங்க, ஆமா தங்க.
உன்னைய பத்தி எனக்கு தாண்டா தெரியும். நீ வண்டியில வரும்போது செல்லுல விரைப்புத்தன்மை எப்படி, எதை சாப்பிட்டா எப்படி செய்யலாம்னு செய்யற காலி தூமியை குடிக்குமா என்றா?
என்னது என்னங்க என்னமோ சொல்றீங்க?
உடனே நாடுங்கள் சித்த மருத்துவ சாலை, மருதமணி சித்த
என்னோட உண்மையா,
அந்த பாண்டி அந்த கணி சிரிக்கிறாங்க பாரு.
மருத்துவ சாலை.
தாத்தா அந்த அந்த அந்த
என்னோட உண்மைய வெளிப்படையா சொன்னதுக்கு
ஏய் கர்ம புடிச்சவனே, ஏய் என்னதான் பார்த்து தொலைஞ்ச அப்படி? உன்னை பத்தி இப்படி எல்லாம் சிரிக்கிறாரு, என்னத்தை பார்த்து தொலைஞ்ச?
டொங்காஸ் போடுவது எப்படி?
டுபுக்.
அது டுபுக்குல பிடுக்.
ஐயா நீ இடம் கொடுத்து பாரு.
எங்கள் இருவர் என்னடா சொல்ல வந்த?
இல்ல இடம் விட்டு பேசி பாருங்க.
சொல்லுங்க மாமா.
நீங்க ஐயோ மாமா மாமா.
எங்கள்
நாடுங்கள் சித்த மருத்துவ சாலை.
ஏ விளம்பரம் மருதமணி.
இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பும் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். வணக்கம் வணக்கம் சொல்லு.
எங்களுக்கெல்லாம் வணக்கம். பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த கிராமத்தர்களுக்கும் இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய நாகம்மா கோவில் குடும்பத்தார்களுக்கும் பூசாரி அவர்களுக்கும் இந்த நாடகத்தை ஏற்பாடு செஞ்சு கொடுத்த எனது அண்ணன் பாம்பாட்டி பூமி
பொதுத்தனி
முருகன்
முருகன் அவர்கள் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் உலகமெங்கும் கைபேசிக்கு செல்லக்கூடிய அன்பு தம்பி யூடியூப் சேனல் கீழ கொடமலூர் கனி அவர்களுக்கும் குருவேந்தல் பாண்டி அவர்கள் சார்பாகவும் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாடு வெளிநாடுன்னு சொல்ல ஒரு தைலம் கூட தர்றாங்களா?
தைலத்தை வச்சு என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு
மருதமணி என்ன தம்பிக்கு ஏதாச்சும் ஒரு லேகியம் ஒண்ணு கரெக்ட் பண்ணி கொண்டேன்.
அதே வெளிநாட்டுல இருந்து தருவாங்கன்னு பாக்குறேன், ஒருத்தோடு தர மாட்டேன். நானும் அதுக்காக தான் பெருமையா சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஏய் உன்னை பிளேட்ல ஏத்திட்டு போறேன்.
நீ பிளேடுல தாண்டா ஏத்திட்டு போவ, எங்க பிளேட்ல பிளே வாயிலே ஏத்துறவே நீ ஒரு ஆள் தாண்டா என்னையா இப்படியே சொல்லி சொல்லி ஏமாத்துற. பிளேட்ல ஏமாத்திட்டு போறோம்ன்றியா, கொடைக்கானல் கூட்டு போறோம்ன்றியா, ஒன்னும் ஆகல.